வணக்கம் மக்களே. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று பழமொழிக்கு ஏற்ப kundrathur murugan கோவில் சிறப்புகளை பற்றி இப்பதிவில் காண்போம். திருமண தடை, குழந்தை பேறு மற்றும் சொந்த வீடு பலரும் இக்கோவிலுக்கு வருகிறார்கள். kundrathur சேக்கிழார் பிறந்த ஊராகும். சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றியவர். இக்கோவில் இரண்டாம் குலோத்துங்கன் மன்னரால் கட்டப்பட்டது. முருகன் அசுரர்களை வென்றவுடன் திருப்போரூரிலிருந்து தணிகை மலைக்கு செல்லும் பொழுது இக்குன்றில் ஓய்வு எடுத்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது முருகன் சிவபெருமானை வழிபட்டார். அந்த சன்னதி மலைக்கு அடிவாரத்தில் அமைந்துள்ளது. கந்தளீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். முருகன் இக்கோவிலில் வடக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். கோவில் தனித்துவம் என்னவென்றால் வள்ளி அல்லது தெய்வானை மட்டுமே காண முடியும். ஒரு பக்கத்திலிருந்து வள்ளியும் மறுபக்கத்திலிருந்து தெய்வானையும் பார்க்க முடியும். இக்கோவிலின் முக்கிய விழாவாக வைகாசி விசாலம் மற்றும் கந்தசஷ்டி கவசம் முக்கிய விழாவாகும். வைகாசி விசாலம் மே ஜூன் மாதங்களில் நடைபெறும். இக்கோவில் 84 படிக்கட்டுகள் உள்ளது. படிக்கட்டு மூலமாகவும் அல்லது வாகனம் மூலமாகவும் இக்கோவில் வரலாம். கருவறை காணும் செல்லும்போது வில்வ விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது மற்றும் தட்சிணாமூர்த்தி துர்க்கை அம்மன் சன்னதியும் அமைந்துள்ளது. ஆலமரத்தில் நாக சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவில் நேரம் காலை 6:30 முதல் 1:30 வரையும், மாலை 3:30 முதல் 8:30 வரையும் இக்கோவிலுக்கு வரலாம்.
கோயம்பேட்டிலிருந்து 19 கிலோமீட்டர் தூரத்திலும், தாம்பரம் இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்திலும், பூந்தமல்லி இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்ட்ரல் இருந்து 27 கிலோமீட்டர் தூரத்திலும் இக்கோவில் அமைந்துள்ளது. நன்றி. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.